natrinai padal. குறிஞ்சி காந்தள் மலைவன் பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை தலைமகளை தோழி ஆற்றுவித்தல் தலைமகன் கூற்று. பாடியவர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் தலைமகள். அருவி ஆர்க்கும் பெரு வரை அடுக்கத்து குருதி உப்பின் கமழ்பூம் காந்தள் வரி அணி சிறகின் வண்டு உண மலரும் வாழை அம் சிலம்பில் கேழல் கிண்டிய நிலரை நிவந்த பலவுருத்து மணி ஒளி திகழ் விளக்கத்து நின்ற மடப்பிடி களிறு புறங்காப்ப கன்றொடு வதியும் மா மலை நாடன் நயந்தனன் வரூஉம் பெருமை உடையள் என்பது தருமோ தோழி நின் திரு நுதல் கவினு. தோழி நின் சிறப்புடைய நெற்றியின் அழகானது அருவியொலிக்கின்ற பெரிய மூங்கில் மிக்க சாரலில் இரத்தம் போன்ற கமழ்கின்ற காந்தளம்பூ வரிகள் பொருந்திய அழகிய சிறகையுடைய வண்டுகள் உண்ணும்படி மலரா நின்ற அழகிய சிலம்பின் கண்ணே பன்றி பறித்தலானை நிலத்திலே கிடந்து வெளியிற் போந்து விளங்கிய பலவாய மிக்க அழகிய மணிகளின் ஒளிவிடுகின்ற விளக்கத்திலே கன்றையீன்ற இளைய பிடியானை தன்னைக் களிற்றியானை அயலிலே காத்து நிற்பத் தன் கன்றொடு வதியா நிற்கும் கரிய மலை நாடன் தானே விரும்பினனாகி வருகின்ற பெருமையுடையள் என்பதைத் தரா நிற்குமன்றோ அங்ஙனந் தருமாதலின் அதனை வேறுபடுத்துக் கொள்ளாது வேய வரையுங்காண். natrinai padal தலைவியின் நெற்றியழகைப் புகழ்ந்து தோழி கூறுவதாக அமைந்துள்ளது. அருவி ஒலிக்கும் மலைச்சாரலில் குருதி நிற காந்தள் மலர்கள் வண்டுகள் மொய்க்க மலர்கின்றன. பன்றிகள் தோண்டிய நிலத்தில் ஒளிவீசும் மணிகள் விளக்கைப் போல் ஒளிர்கின்றன. அங்கு யானைகள் கன்றுகளைக் காத்து வசிக்கும் மலைநாட்டுத் தலைவன் தலைவியை விரும்புகிறான். தலைவியின் நெற்றியழகு அவள் விரைவில் திருமணம் செய்து கொள்ளப் போகிறாள் என்பதை உணர்த்துகிறது. எனவே தோழி அவளை விரைந்து திருமணம் செய்து கொள்ளும்படி வற்புறுத்துகிறாள்.